Hello guys, நீங்கள் நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ரைடு தான் போக போகிறோம். ரைடு தான் ஒரு ஒத்தையடி பாதாட்டம் இருக்கும். ரவ ரவ கேப் கூட இருக்காது. ரவ ரவ அப்படி இப்படி வளைஞ்சா உள்ள டீல விழு வந்தால் தண்ணிக்குள்ளே. இது வேறு பன்னெண்டு அடி ஆழம், செம்ம ஆழம் இந்த தண்ணி வேறு. பார்த்தீங்கனாலே தெரியும் ரோடு எந்த அளவுக்கு டேஞ்சர் ஆகும்னு. படியில் யாரும் தொங்கிட்டு வராதிங்க, உள்ளே நிறைய சீட் நிறையவே இடம் இருக்குது. படியில் தொங்கிட்டு வந்தீங்க அப்புறம் எங்கே கிடப்பீங்கன்னு எனக்கே தெரியாது. ஆஹா, ஃபஸ்ட்டு ட்ரெயினே ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, பயமாக இருக்குங்க. எங்கேயாச்சும் ரோடு எங்கேயாச்சும் கவுத்து விட்டுச்சுன்னா நம்மள. ஓகே, அப்படியே மெதுவாக மூவ் பண்ணிட்டு போவோம். பேசஞ்சர்ஸ்லாம் நல்லா கேட்டுக்கோங்க. வண்டியை கிண்டி நான் தண்ணியில் கவுத்திட்டேன்னா எப்படியாச்சும் நீங்கள் நீச்சல் போட்டு வந்துடுங்க. நான் bus எடுத்துக்கிட்டு அப்படியே எங்கேயாச்சும் கரை ஓரமாக வந்துடுறேன். ஓகே, அப்படியே லைட்டாக வழி ட்ரை பண்ணுவோம். இங்கே பாருங்கள் எப்படி அப்படியே பாம்பாட்டம் வளைஞ்சு வளைஞ்சு போடுங்க ரோடு. ஓகே, வா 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 வா. ஆஹா, இங்கே என்ன? யோ பஸ்காரரே, என்னய்யா பண்ணி வச்சுக்கிற? பஸ்காரரே, இப்போ வண்டி எடுக்க போறியா இல்லையா? உன்னை வச்சு தள்ளிட்டு போத்தா? என்ன தனியாக போட்டு வந்துறியா? தனியாக போட்டு வந்தேன்னா தண்ணிக்குள்ளே தள்ளி ஊற்றுதான் கரெக்டு. பஸ்காரரே, எப்படியாச்சும் தப்பிச்சுக்கோ, நான் போகிறேன். யோ வழியே விடுயா. இவன் வழியே விட்ற மாதிரி தெரில, தள்ளி விட்டு போவான்னு தான். போயா போயா, விழுயா, சாவுடா சாவுடா, போடா போடா. நாங்கள் இவன் அப்படியே நிற்கிறான். என்ன சர்க்கரஸ்லாம் கட்டுறான். ஆ, விழுந்தாங்க, விழுந்துட்டான். பாருங்க, ரொம்ப ஷார்ட்டாக இருக்குங்க ட்ரைனிங்களா. அதுவும் ரொம்ப பாம்பாட்டம் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போகுதுங்க. ஓகே, இந்த இந்த ரோட்டில் போகலைன்னா ஒரு நல்லதுன்னா எதிரில் எந்த வண்டியும் வராதுங்க. அது ரொம்பவே நல்லது. எதிரில் ஏதாச்சும் வண்டி இருந்துச்சுன்னா அப்புறம் எதிரில் வர வண்டியில் எங்கே இருக்குன்னே தெரியாது. அதுவும் நம்ம ஓட்டுற டிரைவிங்க்கெலாம் ஊருக்குள்ளே போய் கேட்டு பாருங்கள், நாளாக எப்படி வண்டி ஓட்டுன்னு, எவ்வளோ எக்ஸ்பர்ட்டான டிரைவரு. ஓகே, டர்னிங் வந்து திருப்பி போவோம். அப்படியே இந்த ரோடு முடிச்சுட்டு ஒரு மண் ரோடு வருங்க. அதில் போயிட்டே இருந்தோம்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். அங்கே தான் போக போகிறோம் இப்போ நம்ம. ஓகே, ஆஹா, பஸ்ஸை தண்ணி உள்ள கவுத்திட மாட்டேங்குதே, பொறுமையாக திருப்புவோம். இந்த மாதிரி போகல எதுவும் இல்லைங்க. இந்த மாதிரி டேர்னிங்கில் வளையக்குள்ளே தாங்க பயமாக இருக்காங்க. பாருங்கள், ஏதோ ஆகுதுன்னு நினைக்கிறேன். போ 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 போ. ஏதோ பஸ்ஸு கண்டிஷன் நல்லா இருக்கிறதுனால இப்போ வண்டி நல்லா போகுது. இல்லையோ வேறு ஏதாச்சும் பஸ்ஸை தந்தால் உள்ள இந்த நேரத்துக்கு வரக்குள்ளே ஒரு பஸ்காரன் என்ன பண்ணி வச்சுருந்தா பார்த்தீங்களா நீங்களே. அந்த மாதிரி தான் நம்மளே எங்கேயாச்சும் போய் முட்டிட்டு கடை வேண்டாம். ஓகே, அங்கே பாருங்கள் எவ்வளோ டர்னிங். அங்கே ஒருத்தன் போகிறான் பாருங்கள் முன்னாடி. ஓகே, இது என்ன ரொம்ப சுற்று சுற்று சுற்றுதே. இல்லை, சுற்றி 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 என் தலையெல்லாம் சுற்றுதுங்க. எங்கேயாச்சும் வண்டியை போய் கவுத்துட வேண்டாம் பயமாக இருக்குது. நம்ம டிரைவிங் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
பாருங்கள், இது வரைக்கும் நம்ம நல்லா தான் ஓட்டிகிட்டு போகிறோம், எங்கேயும் இடிக்காமல் தண்ணியில் கவுத்தாமல். என்ன வரக்குள்ள ஒரே ஒரு பஸ்காரனை தான் தள்ளி விட்டோம். ஏன்னா அவன் எங்கேயோ போய் முட்டிட்டு வந்தான். அவனை தள்ளி விட்டா தான் நம்மளுக்கு இடம் கிடைக்கும், இல்லைன்னா நம்ம போக முடியாது. இல்லைன்னா நானாச்சும் தள்ளி விட்டாச்சோன்னால எவ்வளோ பெரிய டிரைவர் தெரியுமா, எக்ஸ்பர்ட்டான டிரைவர். அப்படிலாம் நான் தள்ளி விட்ற ஆளே இல்லை, என்னை போய் தள்ளி விட வச்சிட்டாங்க அவன். சரி விடுங்க, வாங்க நம்ம இங்கே ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுவோம். கதை பேசிட்டு எங்கேயாச்சும் வண்டியை போய் கவுத்துட்டு போகிறேன். இதை நான் டேர்னிங் ஆ வந்துச்சுங்க ரோடு. போ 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 போ. நானும் ரொம்ப தான் ஆக்சிலேட்டர் அமுத்தி அமுத்தி பிடிக்கிறேன். பஸ்ஸு போனால் மட்டும் ஐயோ போச்சு, bus கவுந்துச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ட்டுங்க, பஸ்ஸு கவுந்துருக்கும். என்ன ம் ஓகே, அது வேறு ஒன்றும் இல்லைங்க, திடீர்னு அப்படியே கீழே இறங்கிச்சா பஸ்ஸு கவுந்துருவோன்ட்டு கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். ஓகே, நான் நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறோம், இன்னும் மண் ரோடே வரமாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு டேர்னிங் ஏறிட்டா மண் ரோடு வந்துடும்னு தான் நினைக்கிறேன். ஓகே, என்ன முன்னாடி பாருங்கள், முன்னாடி பாருங்கள், ஒரு வண்டி கூட போகலைங்க, நம்ம தான் போகிறோம். ஓகே, இந்த ஒரு டேர்னிங் வளைச்சிட்டா வந்துருந்தான்னு நினைக்கிறேன். அடே ஏன் நாங்கள் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு, இந்த சைடு போகும் பார்த்தா நீ போய் வீட்டுக்கு போய் சேர்ந்த மாதிரிதாடா. ஆஹா, நாங்கள் வண்டி ஏற மாட்டேங்குது. ஏறு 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 ஏறு, உன்னால் முடியும், எனக்கு தெரியும், ஏறு ஏறு. வேறு லெவல் வண்டிங்கண்ணா இந்த வண்டி. நம்மளும் இங்கே பாருங்கள் எப்படிலாம் போகுது இந்த வண்டி. இந்த மாதிரி வண்டியில் கிடையவே கிடையாதுங்க. அதுவும் இந்த மாதிரி ரோட்லலாம் வண்டி ஓட்டக்குள்ள இந்த மாதிரி வண்டி தாங்க எடுத்துகிட்டு வரணும். வேறு லெவல் கண்டிஷனில் இருக்குங்க. அவ்வளோதாங்க, மண் ரோடு வந்துச்சுங்க, மண் ரோடு. இங்கே என்ன இன்னொரு ரோடு வந்து, இது என்ன இதில் எந்த ரோட்டில் போகுதுன்னு தெரியலையே நம்மளுக்கு. ஏன் இந்த ரோட்லேயே போவோம், மண் ரோட்லேயே. அந்த ரோட்டில் போய் எங்கேயாச்சும் போய் வீந்து கீந்து கவுத்துட்டான். சரி ஓகே, இப்போயாச்சும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவோம். அங்கே தான் கொஞ்சம் பொறுமையாக உருட்டு வந்தோம். எங்கேயாச்சும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் அமுத்தி பிடிச்சி போவோம். முன்னாடி பாருங்கள், எங்கே மட்டும் எத்தனை பஸ்காரங்க போகிறாங்க. டேய் இந்த இருங்கடா, வரான்டா வரான்டா, வந்து ஓட்ட கடிரண்டா, இருங்கடா இருங்கடா. அந்த பஸ்காரன் எங்கள் அம்மா ஃபாஸ்ட்டாக போகிறா, இருறா இன்றைக்கி அந்த பஸ்ஸை ஓட்ட கடிக்காமல் விட மாட்டேன்டா. ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே, அந்த பஸ்காரனுக்கு ரத்த கொதிப்பே. ஏ நில்றாடே. நாங்கள் அவன் பாட்டு அம்மா வேகத்தில் போயிட்டுறான். நீ எப்படியாச்சும் ஓட்டை கடிக்காமல் விடக்கூடாதுங்க. வரட்டா மாமே, வரட்டா. ஓகே, பஸ்காரன் பக்கத்தில் வந்துட்டோம். தம்பி வரட்டாப்பா, வரட்டா மாமே ட்ரு. எப்படியோ ஓட்டை கச்சாச்சுங்க அந்த பஸ்காரனை. பாருங்கடா பாருங்கடா, இந்த மாதிரி ரோட்லேயும் நான் எப்படி வண்டி ஓட்டுறேன்னு பாருங்கடா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது இன்னும் இது இப்போதைக்கு முடியாதாட்டுக்குதுங்க. இந்த ரோடு போயிட்டே இருக்கு. நாங்கள் முன்னாடி இன்னொரு பஸ்காரன் போகிறான். அவ்வளோதாங்க, பஸ் ஸ்டாண்டு வந்துச்சுங்க. bus ஸ்டாண்டில் வந்துச்சு. பேசஞ்சர்ஸ்லாம் இறங்கிறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. வண்டி அங்கே நிற்காது, ரெண்டு நிமிஷம் தான் வண்டி நிற்கும். அதுக்குள்ளே எல்லாம் இறங்கிடுங்க. இவன் என்ன போகிறானு இல்லையாயோ, போயாயோ, சட்டு புட்டுன்னு போவியா? bus ஸ்டாண்ட் இருந்துச்சு, உருட்டு கிடக்குற. ஓகேங்க, bus ஸ்டாண்ட் இருந்துச்சு.
ஓட்ட அப்படியே கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம இந்த சைடு வந்துடும். இப்படி கடைங்களாம் இருக்குது பாருங்கள். பேசஞ்சர்ஸ்லாம் எல்லாம் இறங்க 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 இறங்க. என்ன ஒருத்தவங்க கூட இறங்கல. யாரோ இறங்க வேணாமா? சரிங்க, நம்ம அந்த சைடு போய் நிற்கிறோம், அப்போ தான் இறங்குவாங்க. ஓய் ஓகே, வாங்க எந்த வண்டி போல். என்ன என்ன நில்ல நில்ல, நான் போயிடுறேண்ணே. ஏண்ணே இந்த பெரிய பஸ்ஸு வருது, சரி கொஞ்சம் பார்த்து வரணும்னு அறிவில்லை. சரி விடுங்க, அவ்வளோதாங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு. இறங்க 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 இறங்க. அவ்வளோதான்பா, இந்த ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. இறங்குறாங்க இறங்குவாங்க. இறங்க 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 இறங்கு. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.